படிப்பை ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்தோம் நம்ம வாழ்க்கையில. அப்படி சொல்லி கொடுத்ததுனால தானே இப்படி இவ்வளோ நாள் வந்திருக்கு. வாடா வந்து கற்றுக்கோடா, சொல்லிக்கோடா, வாடா அப்படி கெஞ்சுவா அந்த காலத்தில். வந்து சொல்லிக்கோடா, வந்து சொல்லின்ட்டு போடா, அப்புறம் ஒருத்தரும் சொல்லி தரமாட்டாடா இப்படி வேற சொல்லுவா. பின்னாடி எனக்கு அப்புறம் உனக்கு யாரும் சொல்லி தர மாட்டாடா அப்படின்னு வேற. உண்மைதான் அது. எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாளா? பிரியம் உள்ளவர்கள் தானே சொல்லி கொடுப்பார்கள். நானே இந்த மாமா சொன்னார் தமிழ்னு, இந்த தேவாரம் கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ திணறி இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். இந்த பஜனை கஜனை எல்லாம் சகஜமாக எல்லாருக்கும் வந்துடுறது. நான் தேவாரம் கற்றுக்கிறதுக்கு பிரசித்தமாக மூணு பேர்கிட்ட போனேன் தேவாரத்தில். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தேவாரம்னா அவ மூணு பேர் தான் பிரசித்தமாக உள்ளவா. நான் பேர் சொல்ல விரும்பல, எல்லாருக்குமே தெரியும். நான் உங்கள்கிட்ட தேவாரம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு உடனே, ஐயா அவர் ரொம்ப நல்ல மரியாதை உள்ளவர், பெரிய புத்திசாலி. ஐயா உங்களுக்கெல்லாம் நான் சொல்லித்தர முடியுமா, நீங்களாம் இவ்வளோ புத்திசாலி அப்படின்னு சிரிச்சுதான் நழுவிட்டாரே தவிர சொல்லி தரல. இந்த தருமபுரத்தில் போய் சங்கர நாராயண ஓதுவார்னு இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்டேன் நான், எனக்கு சொல்லிக் கொடுங்க தேவாரம் அப்படின்னு. அப்படியே சிக்க வச்சுன்னு பளிச்சுன்னு வெள்ளை வெளேர்னு இருப்பார், தபஸ்வியா இருப்பார் அவர். அப்படிதான் இருந்த தேசம் அது. நானே கிராமங்களில் பார்த்துருக்கேன். இவ வந்து பிராமணா அப்ராமணாலாம் அப்படி சொல்கிற போனோம் அப்படிலாம் அந்த காலத்தில் தெரியாது. எல்லாரும் சிக்க வச்சுட்டு இருப்பா, காதில் தோடு போட்டுருப்பா, நெத்தியில பட்ட பட்டையாக விபூதி இட்டுன்னு இருப்பார்கள். அப்படி ஒரு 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 அழகான ஒரு வாழ்க்கை முறை. அந்த சங்கர நாராயண ஓதுவார் அப்படிதான் இருப்பார். அவர்கிட்ட நான் சொல்றதே அவர் சொன்னார், நீங்க வேதம் படிச்சிருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க கூடாது. சாஸ்திரத்துல ஒரு நியமம் இருக்கு, படிப்புல வசத்தி வேதம் தான். அந்த வேதம் படிச்சுட்டா அவர்களுக்கு அதுக்கு கீழே உள்ள படிப்பை மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு இருக்கு. நான் ஒரு நான் வேற ஒரு யோஜனை சொல்றேன், உங்களுக்கு என்னென்ன தேவாரம் வேணுங்கன்னு சொல்லுங்க, அதெல்லாம் நான் பாடுறேன், நீங்க ரெக்கார்டு பண்ணிக்கோங்க, அதை பார்த்து நீங்க கத்துக்கோங்க அப்படின்னார் அவர். நேரடியா நான் சொல்லி தரல, இப்படி சொல்லி கொடுத்தார். இவரும் நம்ம சத்குருநாத ஓதுவாரும் மயிலாப்பூர்ல இருக்கார் பாருங்க, இவா ரெண்டு பேர் தான் எனக்கு சொல்லி கொடுத்ததே தேவாரம். எனக்கு தெரிஞ்சு யாருமே சொல்லி கொடுக்கல. அதுவாது இருக்கட்டும், இவ இவர்கள்லாம் தேவாரம். ஹரிகதையில பிரசித்தமா உள்ள ஒரு மாமிகிட்ட கேட்டேன். அந்த மாமியே நான்லாம் உங்களுக்கு சொல்லித்தர முடியுமா, நீங்கள்லாம் எப்பேற்பட்ட பரம்பரைன்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டா. எதுக்கு சொல்ல வரேன், ஒருத்தர் தோஷம் சொல்லலை, ஒருத்தர் ஒரு படிப்பை ஒருத்தருக்கு அவ்வளவு சுலபமாக சொல்லித்தர மாட்டா.
ஆனா சொல்லி தரணும். ஏன் அப்படின்னா படிப்பு வேற, அதிர்ஷ்டம் வேற. எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும். இந்த இந்த ஸ்டெர்லிங் ஹாலிடேன்னு இருக்கு, சுப்பிரமணியம்னு அவர் அவர் சொன்னார். நம்ம திருவாரூர் தான் அவருக்கு சொந்த ஊர். என்னோட சிஷ்யர், ரொம்ப பக்தி என்கிட்ட. என்னை கேட்காம ஒரு காரியமுமே செய்ய மாட்டார். என்கிட்ட கீழே ஒவ்வொருத்தர் வேலை வாங்குறவன் நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு சாமி சம்பளம் வாங்குறார். நம்ம திருவாரூர் படையாச்சி தான் அவர் சம்பளம் வாங்குறார். அவன் படிப்பை நினைச்சா எனக்கு ஒரு தடவை தூக்கி போடுவோம், அந்த அளவு படிச்சுட்டு எனக்கு முன்னாடி கை கட்டி நிற்பான் சாமி அப்படின்னார் அவர். எதுக்கு சொல்றேன்னா அதிர்ஷ்டம் வேற, அதிர்ஷ்டம் தனி. ஆனா படிப்பு எல்லாருக்கும் சொல்லி தரணும் நான். அதுக்கு மேல அவரவர்களுடைய உழைப்பு, அவரவர்களுடைய ஒரு பாக்கியம், தெய்வத்தினுடைய கிருபை வாழ்க்கையில முன்னேறதுங்கிறது. சில பேர் என்ன நினைப்பா, நாம சொல்லி கொடுத்தாலே நமக்கு வாய்ப்பு போயிடுமோன்னு நினைப்பான். அதெல்லாம் இப்ப பைத்தியக்காரத்தனமான எண்ணம் அது. இன்னும் சொல்ல போனா படிப்புக்கு மட்டும் ஒரு விசேஷம் என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு ஒரு அபியாசம், அது ஒரு கவுண்ட் எண்ணிக்கை ஏறிண்டே போறது அது. அதனால படிப்பு சொல்லி தரணும். இவர் இந்த ராமாயணத்தை எழுதிட்டு இதை யாருக்கு சொல்லலாம் அப்படிங்கிறத அகிருஹீதாம் ததஹ பாதௌ முனிவேஷௌ குசீலவௌ, குசலவர்கள் அப்படிங்கக்கூடிய ராமனுடைய குழந்தைகள் இருவர்கள் வந்து வால்மீகி ஆசிரமத்துல வளர்கிறார்கள். அவர்களுக்கு பூணல் போட்டு வேதம் படிச்சுட்டு இருக்கார்கள். நித்தியப்படி கார்த்தால எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு சந்தியாந்தனம் பண்ணி சமிதாதானம் பண்ணிட்டு தன் குருநாதனார வால்மீகிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் வேதம் படிக்க போவார்கள். அது மாதிரி அவர்கள் போகலாம்னு வந்து நமஸ்காரம் பண்ற சமயமும் வால்மீகி இதை யாருக்கு உபதேசம் பண்ணலாம்னு யோஜனை பண்ற சமயமும் ஒன்னா இருந்தது. இதுதான் சகுனம்னு பேரு, நிமித்தம்னு பேரு. நாம ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்றதுக்கும் அதுவா அமையறதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஒரு பெரிய குழப்பமான விஷயத்துல இருப்போம். ஒரு வரன் வந்திருக்கும், எந்த ஜோசியத்தை கொண்டு காமிச்சாலும் பொருத்தம் இல்லைம்பா. இந்த ஜோசியத்தை காமிக்காம நீங்க கல்யாணம் பண்ணினாதான் கல்யாணமே நடக்கும். என்ன கேட்டா நிஜமா சொல்றேன்னா, என்ன சாமி இப்படி சொல்றீங்களேன்னா பைத்தியக்காரத்தனம் ஜாதகம் பார்க்கறது. கல்யாணத்துக்கு பார்க்கவே கூடாது. கல்யாணத்தை பத்தி சொன்ன மகரிஷிகள் அத்தனை பேருமே பந்துசீல லட்சண சம்பன்னா மரோகாமுபயச்சேதா பந்துசீல லட்சண சம்பன்ன ஸ்ருதவான் அரோக இதிவர சம்பத் அப்படின்னு தான் அவர்கள் சொல்லியிருக்கிறது. இந்த ஜாதகம் இதுகள்லாம் பார்க்கவே அவர்கள் சொன்னதே கிடையாது. உங்க உங்களோட கா கொள்கைக்கு நான் வரேன். பத்து பொருத்தம்னு சொல்ற பத்தியில, இந்த பத்து பொருத்தம்ங்கிறது நட்சத்திரத்தை வச்சு பார்க்கறது.
ஏக நட்சத்திரம், ஒரே நட்சத்திரமா இருக்கக்கூடிய ஒன்பது நட்சத்திரங்கள் கல்யாணம் பண்ணலாம்னு ஜாதகத்துல இருக்கு. ஜாதக சாஸ்திரத்துல அஸ்வதியா இருந்தா பண்ணலாம், சுவாதியா இருந்தா பண்ணலாம், அனுஷமா இருந்தா பண்ணலாம், உத்தரட்டாதியா இருந்தா பண்ணலாம், இப்படி எல்லாம் வரிசையா சொல்லிட்டே வர்றது. இப்போ ஒரே திருவோணமா இருந்தா பண்ணலாம். ஒரே நட்சத்திரமா இருந்தா பத்து பொருத்தத்துல ஒரு பொருத்தம் கூட இருக்காதே, எப்படி இருக்கும்? ஒரே நட்சத்திரமா இருந்தா பத்து பொருத்தத்துல ஒரு பொருத்தம் கூட இருக்காதே, அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணலாம்னு அதே ஜாதகம் சொல்றது. அப்ப அதுலயே தெரிஞ்சுக்க வேண்டாமா நீங்க, இது வேற அது வேற அப்படின்னு? கல்யாணத்தை பொறுத்த பரியந்தம் தெய்வத்தோட சங்கல்பம், நம்ம பந்துக்கள், இதை பார்த்துதான் கல்யாணம். நீங்க தலகீழ ஃபில்டர் பண்ணி நீங்க கல்யாணம் பண்ணினாலும் அவன் ஜாதக ரீதியா எப்படி அமையணும்னு இருக்கோ அப்படிதான் அமையும். அது உங்க சாமர்த்தியங்கள்லாம் அந்த பலிக்கவே பலிக்காதாங்க. அதனால விட்டுடணும், தெய்வ சங்கல்பத்துல விடணும் நாம ஓரளவு. அதுக்கு ஏன்னா இந்த காலத்துல ஜோசியத்தை பத்தியும் சொல்லணுமோனோ, ஏதோ தமிழ் புத்தகத்தை வாங்கி நாலு இதை விஷயத்தை படிச்சுட்டு அவர்கள் சொல்ற ஜோசியத்தை முதல்ல இந்த நட்சத்திர பொருத்தமே பிராமணர்களுக்கு தான் தின பொருத்தம்னு பேரு. அப்புறம் கணம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் யோனி அப்படின்னு இருக்கு, அப்புறம் வேதேன்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் ரஜ்ஜுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரஜ்ஜு தான் எல்லாருக்கும் பொதுவா சொல்லப்பட்டிருக்கே தவிர வேத வேற, யோனி வேற, கணம் வேற, தினம் வேற. பிராமண கஷத்திரிய வைசிய சதுர்த்தர்கள் நாலு பேருக்கும் தினம் கணம் வேத யோனி இந்த நாலு தான். ரஜ்ஜு எல்லாருக்கும் பொது அப்படின்னு இருக்கு. இதுவே நான் சொன்ன ஏக நட்சத்திரத்துல இது எல்லாமே வராது, ரஜ்ஜு உள்பட தட்டும். ஒரே ரஜ்ஜுவா தானே இருக்கும், எப்படி பண்ண முடியும்? பண்றமே, பண்ணலாம்னு சாஸ்திரத்துல இருக்கு. பண்ணி சௌக்கியமா இருக்கிறவாள எத்தனை பேரை காமிக்கணும் நாம? அஞ்சாவது நட்சத்திரம் கூடாது, மூணாவது நட்சத்திரம் கூடாது, ஏழாவது நட்சத்திரம் கூடாது, எல்லாம் வாஸ்தவம் தான். யாருக்குன்னு இருக்கு, யாருக்குன்னு இருக்கு, எப்பேன்னு இருக்கு, நம்ம நாள் பார்க்கறதே இருக்கு. ஜென்ம சம்பத் விபக்ஷேம பிரத்ய சாதகோ வதா மைத்திரம் பரம மைத்திரஞ்சன்னு ஒரு நாலு நட்சத்திரம் பார்க்கிறோம், ஒரு கல்யாணம் கார்த்திகைங்கிறதே தான் இந்த விஷயமே தவிர இதுல போயெல்லாம் போட்டு குழப்பிக்கவே கூடாது. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மேல ஜாதகமே ஃபர்ஸ்ட் கரெக்டானு யாருக்கு தெரியும்? பிறக்கிறத டாக்டர்லாம் எடுத்த கையெல்லாம் அலம்பி வச்சுட்டு மணியை பார்த்துட்டு அஞ்சு முப்பத்தஞ்சுங்கிறான். முதல்ல அஞ்சு இருபதுக்கே பிறந்திருக்கும் அந்த குழந்தை. இவன் கையை அலம்பிட்டும் அஞ்சு முப்பத்தஞ்சுங்கிறான். லக்ன சந்தியா இருந்தா ஒண்ணுமே புரியாது. ரெண்டு லக்னம் சேர்றமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இவன் இந்த லக்னத்தை வச்சுன்னு பலன் சொல்லி குளிச்சுட்டு இருப்பான், அது இருக்கிற லக்னமே வேறையா இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளோட குழப்பல்ல, பயமூர்த்தல்ல. கல்யாணமா நமக்கு நல்ல குடும்பம்னு தெரியறதா, நல்ல குழந்தைகள்னு தெரியறதா, அவர்களை பார்த்த உடனே மனசுல ஒரு சந்தோஷம் வருதா, ராமசுவாமிகிட்ட வந்து ஒரு உத்தரவு கேளுங்க, போரும். அது அதுக்கு மேல போட்டு குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. இதுதான் யதார்த்தம். ஈஸியா கல்யாணம். நான் இப்ப நான் சொன்னபடி பண்ணினேன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடும். சௌக்கியமா இருக்கணும். என்னை பொறுத்த வரையும் பொருத்தம் இருந்து என்ன பிரயோஜனம்? இருபத்தஞ்சு பொருத்தம் இருந்து தரித்திர ஜாதகமா இருந்தா என்ன பண்றது? யோக ஜாதகமா இருக்க வேண்டாமா? ஜாதகமே யோக ஜாதகமானா இருக்கணும். அந்த யோக ஜாதகமானு வேணா செக் பண்ணிக்கலாம். நாம பொருத்தத்துக்கு போய் கன்ஃபியூஷன் பண்ணிக்கவே கூடாது நம்ம மனசுல. பெரியவாள்லாம் அப்படிதான் பண்ணுவார்கள். இவ்வளோ ஜோசிய ரீதியா நான் என் மேக்சிமம் எங்க அப்பாட்ட எங்க தாத்தாட்ட எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், பெரட்டியிருக்கேன். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? என் குழந்தைகள் ரெண்டு பேருக்கும் நான் ஜாதக பொருத்தம் பார்த்ததே கிடையாது. ஜாதக பொருத்தம் பார்த்தே நான் கல்யாணம் பண்ணல. சில பேர் சொல்லுவா, என் குழந்தைகளுக்கெல்லாம் ஜாதக பொருத்தம்லாம் பார்க்க வேண்டாம், நீங்கள் பெரியவா சொன்னா போகிறோம், எந்த பொண்ணாக இருந்தாலும் நான் பண்ணிக்கிறேன் பையனுக்கு. பையனுக்கு என்ன வயசுனா நாற்பது வயசும்பா. நாற்பது வயசுக்கு மேலே நீ ஜாதக பொருத்தம் பார்த்து என்ன பண்ண போற? அது மாதிரி என் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகிறதே வயசு இருபது, ரெண்டு பையனுக்குமே இருபது வயசு கல்யாணம் பண்ணும்போது. எதுக்கு சொல்றேன்னா, அது ஒரே வார்த்தை தான். அண்ணா கையில ஜாதகத்தை கொடுத்தேன். எங்க அப்பா காலமாயிட்டார். எங்க அண்ணா கையில, இப்ப கிருஷ்ணபிரேமி அண்ணா கையில ஜாதகத்தை கொடுத்தேன். பண்ணுன்னு சொன்னா பண்ணினேன், ஒரே வார்த்தை தான். மகான், அதுக்கு மேல என்ன வேணும் நமக்கு? அவர்கள் வாக்கால சொல்லிட்டா போறாதா? அதுக்கு மேல தனியா க்ஷேமம்னு ஒண்ணு வரணுமா? பெரியவாள்லாம் அப்படி நம்பினார்கள். ரத்னமையர்னு ஒருத்தர், வீனஸ் பிக்சர்ஸ், அனந்தராம தீட்சிதர் சொன்னா ராகு காலத்துல நான் கல்யாணம் பண்ணுவேங்கிறவர். அனந்தராம தீட்சிதர் சொல்லிட்டா ராகு காலத்துல நான் கல்யாணம், உண்மை அது. அதுக்கு மேல ஒண்ணு சொல்லட்டுமா? ராகு காலத்துலயும் கல்யாணம் பண்ணலாம். நராகு காலம் விப்ராணம்னு பிராமணாளுக்கு ராகு காலமே கிடையாது. யமகண்டம் தான் கணக்கே. ராகு காலம் கணக்கே கிடையாது. எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் பார்த்து குழப்பிக்கிறோம் நாம போட்டு, எல்லாத்தையும் சேர்த்து அவியல் பண்ணிக்கிறது, எல்லாத்தையும் போட்டு. ஒன்றும் தெரிஞ்சுட்டா முழுசா தெரிஞ்சுக்கணும், இல்லை அந்த சப்ஜெக்டே போகாம இருக்கணும். சகுனம் ரொம்ப முக்கியம். அது அது வந்து சாஸ்திரப்படி பார்க்கணும். சில பேர் வந்து சகுனத்துக்காகவே வாசல்ல நின்று கிழக்கையும் மேற்கையும் பார்த்துட்டு இருப்பான். அது மாதிரி சொல்லலைன்னா அது சாஸ்திரப்படி அது அமையணும். சகுனம் அப்படிங்கிறது ஒரு காரியம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு, நல்ல குடும்பமா இருக்கும், நல்ல பொண்ணா இருப்போம், நல்ல பையனா இருப்பார். ஜோசியர்கிட்ட போனா அது சரியா வரலன்னு எந்த ஜோசியர் எடுத்தாலும் சொல்லுவார். கோயம்புண்டே நம்ம ராமசுவாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு வரத்தே உள்ள பட்டர் என்ன பண்ணுவார், பிரசாதம் கொடுத்தே ஒரு கவலையும் படாம இருங்கோ, எல்லாம் நன்னா நடக்கும்னு சொல்லுவார். முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். சுவாமி உத்தரவு கொடுத்தாருன்னு அர்த்தம்.
யாராவது ஒருத்தர் பேசிட்டே போவா, எத்தனை வந்தாலும் இது நமக்கு வேண்டாம், ஏதோ ஒரு வேற ஏதோ சப்ஜெக்டா அவ பேசின்னு போவா, அது நமக்கு சொன்னதா அர்த்தம். அது இதெல்லாம் நாம காது கொடுத்துன்னு சகுனத்துக்காகவே காத்துன்னு இருக்கக்கூடாது. சிலதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் பண்றதுங்கிறதுக்கு ஒரு அளவு உண்டு. ஒருத்தர் ஆத்துல வேலை செய்யறவளுக்கு பேரு லட்சுமின்னு பேரு. அவ ஒரு புது வீடு கட்டினா அந்த வேலைக்காரியை கூப்பிட்டு சொன்னா, நீ கார்த்தாலா நாலு மணிக்கு நான் அம்மாவோட வந்து கிரகப்பிரவேசம் பண்ண போறேன், நீ முத நாள் ராத்திரியே வீட்டை பெருக்கி தொடச்சு இந்த புது வீட்டுல கோலங்கள்லாம் போட்டு வச்சுட்டு படுத்துக்கோ, நான் வந்து கதவை தட்டுவேன், யாருன்னு நான் கேட்ட உடனே நான் லட்சுமின்னு நீ சொல்லு, கதவை திறந்து விடு, எனக்கு உள்ள வரத்தே ஒரு சென்டிமெண்டா ஒரு சந்தோஷமா இருக்கும்னா சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. மறுநாள் கார்த்தால வந்து கதவை தட்டினா யாரு யாருன்னா அவ பதிலே சொல்லல. யாரு லட்சுமியான்னு இவன் கேட்டான். அவ சொன்னா லட்சுமிக்கு ஜுரம் வரல, அதனால அவ அக்கா வந்திருக்கேன்னா. அவ லட்சுமிக்கு ஜுரம் அவளால வர முடியல, அவ அக்கா வந்திருக்கேன்னா. அது மாதிரிதான் நாமளா தயார் பண்றதெல்லாம் அதுவா அதுவா அமையணும். அது அந்த போக்கில் விட்டுடணும். தெய்வம் வாழ்க்கையை நடத்துறது. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம், ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைங்கிறார். யாருக்கு அப்படின்னா யார் பகவத் சரணம் பண் அடைஞ்சாலும் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல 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 அடியாரவர்க்கு மிகவே. வேயுரு ஒரே நல்ல திருவாவடுதுறை ஆதீனம் பிரசித்தி ஆயிட்டார். வேயுரு திருவாவடுதுறைன்னு ஒரு ஊர் இருக்குன்னு இந்த பக்கத்துல போற வாழ்க்கே தெரியாது. காத்தால போறேன், போற வழியெல்லாம் செங்கோல் கொடுத்த செம்மலைன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கான். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல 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 அடியாரவர்க்கு மிகவே. எப்பேற்பட்ட பதிகம் அது. சர்வதா சர்வகாரியேஷு நாஸ்தி தேஷாம் அமங்கலம் ஏஷாம் ஹிருதிஸ்தோ பகவான் மங்களாயத்தனம் ஹரிகி. விஷ்ணு புராணம் சொல்றது எல்லாம் ஒவ்வொரு பாஷையில ஒரு விஷயத்தை தான் சொல்றது. பகவானுடைய ஒரு சங்கல்பம் இந்த குசலவர்களுக்கு பண்ணணும். இப்போ ஒரு சந்தேகம் வரும், ராமனுடைய குழந்தைகளா உள்ள குசலவர்கள் இந்த வால்மீகி ஆசிரமத்துக்கு எங்க வந்தார்கள்? இது உத்தரகாண்டத்தினுடைய சரித்திரம். பின்னாடி உள்ள கதை நமக்காக முன்னாடி சொல்றேன் நான். பட்டாபிஷேகங்கள்லாம் முடிச்சு பல வருஷங்கள் பகவான் அரசாண்டு வர காலத்துல சீதை கர்ப்பமானார். கர்ப்பவதியா இருக்கிறதே பிறந்த வீட்டுக்கு அனுப்புறது நம்ம நம்மளுடைய குடும்பங்கள்ல பழக்கம். அது கௌசல்ய சொன்னா, எனக்கு பொன் குழந்தையே கிடையாது, அதனால நான் பொன் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி நான் இவளை நான் பார்த்துன்றேன், இங்கேயே ஆகட்டும் பிரசவம் அப்படின்னா. சீதையும் நான் ராமரை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னா. இது ஒரு ஏன் அப்படி சொல்றோம்னா, ரெண்டு சம்பிரதாயம் உண்டு. பிரசவத்துக்கு அழிச்சுன்னு போற சம்பிரதாயம் உண்டு, கர்ப்பம்னு தெரிஞ்ச உடனே அழிச்சுன்னு போற சம்பிரதாயம்னு ஒன்று உண்டு. கர்ப்பம்னு தெரிஞ்ச உடனே இந்த இந்த திருநெல்வேலி ஜில்லா மதுரை பக்கம்லாம் அழிச்சுன்னு போயிடுவா ஆத்துக்கு. அழிச்சுன்னு போய் மூணு மாசம் அவ வச்சுப்பா. எதுக்காகன்னா அப்பதான் விதவிதமா சாப்பிடணும்னு தோணும். விதவிதமா சா இப்ப என்ன ஹோட்டல் கிட்டலாம் இருக்கு, அந்த காலத்துல எல்லாம் புக்காத்துல புகுந்த வீட்டுல சோறே ஒழுங்கா கிடைக்காது, அப்புறம் என்ன மேலே திங்கிறதெல்லாம் அப்படிங்கிறத இது மாதிரி ஐஷன் போய் வாய்க்கு ருச்சியா பண்ணி போடுவார்கள். அதனால ஐஷன் போறதே தவிர ஒழுங்கா கவனிச்சுட்டா போகணுங்கிற அவசியம் கிடையாது. சாஸ்திரப்படி சொல்லட்டுமா, ஒரு குழந்தை பிறந்தா தீட்டுங்கிறது பெண்ணை பெற்ற அப்பா அம்மாவுக்கு கிடையாது. பெண்ணுக்கு குழந்தை பிறந்தா அவளுக்கு தீட்டு கிடையாது. எப்ப தீட்டு வரும்னா அவ செலவழிச்சு பிரசவம் பார்த்தாதான். அவ செலவழிச்சு பிரசவம் பார்த்தாதான் சாஸ்திரப்படி தீட்டு, இல்லைன்னா தீட்டே கிடையாது அவளுக்கு. புள்ளக்காரனுக்கு தான் தீட்டு, பெண்ணை பெற்ற அப்பா அம்மாவுக்கு தீட்டே கிடையாது. அவ வீட்டுல வச்சிருந்து செலவழிச்சு பிரசவம் பார்த்தா பத்து நாள் தீட்டு உண்டு. சீதை இங்கேயே தங்குறேன்னு சொல்லிட்டா. பக்கத்து ஊர்ல ஒரு யாகம் நடந்தது நாட்டுல. கௌசல்யா என்ன சொன்னால், ஒரு மூணு நாள் நாலு நாள் யாகம்னா நான் போய் அதை பார்த்துட்டு வந்துடுறேன் ராமா, நீ சீதையை பத்திரமா பார்த்துக்கோ, அவ வய புள்ளதாச்சி குழந்தைகள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றலைன்னா காதுல சீ வரும்னு சொல்லுவார்கள் குழந்தை காதுல. இதெல்லாம் ஒரு காலத்துல.
இப்போ பாதி வியாதி இவ பண்ற வைத்தியத்தினால தான் வர்றது. இந்த நார்மல் டெலிவரி தான் போய் இந்த வாக்குமம் போட்டு எடுக்கிறது, இதை போட்டு எடுக்கிறது, மிஷின் போட்டு எடுக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் எல்லாமே முக்கால் காரணம் அதனால தான் வருது. ரொம்ப பேருக்கு தெரியாது. இந்த வயித்தெரிச்சல் என்னன்னா, இந்தியாவை தவிர இந்த அட்வான்ஸாக உள்ள கண்ட்ரி எதுலேயுமே சிசேரியன் கிடையாது, நார்மல் டெலிவரி தான். அமெரிக்காவில் போய் நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் அவன் சிசேரியன் பண்ண மாட்டான். பண்ணினா அவனை பிடிச்சி உள்ளே வச்சிரும் கவர்மெண்ட்டு. இந்த ஊரில் தான் இஎம்ஐ கட்டுறதுக்காக வர பேஷண்ட் முழுக்க சிசேரியன் தான். நம்ம லக்ஷ்மி டாக்டரை சொல்லணும். அது என் குழந்தை இங்கே பிறக்கும்போது அதெல்லாம் பேசாமல் இருக்கும் பிறக்கும்ட்டான். இப்போ எட்டு பேட்டு நடந்துட்டு பிறக்கும், அதெல்லாம் சிசேரியன்லாம் பய, அதெல்லாம் ஒரு பேசாமல் இருக்கும்னா ஒரே வார்த்தையில் இருக்கும்ட்டான். அது பாட்டுக்கு பிறக்கும், பேசாமல் இருக்கும்னு அப்படிலாம் இருப்பார்கள். இவள் கர்ப்பிணி பெண்ணா இருக்கிறதுனால கவனமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கௌசல்ய பேட்டால் சீதையும் ராமரும் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து பேசின்னு இருக்கார்கள். அப்ப சீதை சொன்னா, நாம சின்ன வயசுல அப்பாவினுடைய வார்த்தையை சத்தியமாக பண்ணுவதற்காக பதினாலு வருஷம் காட்டுக்கு போனோம், காடெல்லாம் சுத்தி பார்த்தோம். அதெல்லாம் இப்ப நினைச்சா எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு தெரியுமான்னா. வாஸ்தவம்தான். போன வருஷம் நடந்த சாம்ராஜ்ய பட்டாபிஷேகத்தை இப்ப நினைச்சா பிரமிப்பா இருக்கு, இப்ப நினைச்சா பிரமிப்பா இருக்கு. இப்ப நம்மளால அது மாதிரி நினைச்சா அது மாதிரி ஒரு பிளான் போட்டு அப்படி அது அவர் சங்கல்பிச்சிருந்தார், அவர் நடத்தினார் நாலு மாசத்துக்குள்ள. நாம பிளான் பண்ணி அப்படி ஒண்ணு பண்ண முடியுமான்னு கேட்டா சந்தேகம்தான். அப்படி நடக்கும்னா சொல்ல முடியாது. அதனால எல்லாமே நாம திரும்பி பார்த்து ரசிக்கிற மாதிரி தான் வாழ்க்கையை அமைக்கிறான் பகவான். எனக்கு அந்த காட காடெல்லாம் பார்த்தா தேவலைன்னு தோன்றது, திரும்ப ஒரு தடவை பார்த்தா தேவலைன்னு தோன்றது அப்படின்னு சீதை சொன்னா. இது போராத காலம். ஏற்கனவே காடெல்லாம் பார்த்தாச்சு, இப்ப எதுக்கு காடெல்லாம் பார்க்கணும்னு தோன்றதுன்னா, சில சமயம் சில புத்தி காலானுசாரிணி அப்படின்னு சாஸ்திரம், காலத்தை அனுசரிச்சு தான் புத்தி வேலை செய்யும். அதனால என்ன பரவாயில்லை, தேர் தான் இருக்கு, குதிரை இருக்கு, நம்ம போயிட்டு வரலாம்னு பகவான் சொல்லிட்டே இருக்கிறதேவே சீதை ஏதோ பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறதே கர்ப்பிணி பெண்ணானதுனால ஒரு நிமிஷத்துக்குள்ள தூங்கி போயிட்டாள் அவன். சாரர்கள்னு சொல்லக்கூடிய சிஐடிக்கள் வரா, அன்னன்னைக்கு ரிப்போர்ட் பண்ணணும், தேச ஸ்டேட்மெண்ட். இன்னைக்குமே அந்த சம்பிரதாயம் இன்னைக்கும் இருக்கு. ராவோ சிபிஐயோ நேரடி ஸ்டேட்மெண்ட் பிஎம்க்கு தான், சிஎம்க்கு தான் பண்ணணும். அதை புரிஞ்சுக்கிற சிஎம்மா சிஎம் இல்லையா பிஎம்மாங்கிறதுலாம் அடுத்த வேற விஷயம்.
ஆனா அவர்களுக்கு தான் இன்னைக்கு என்ன நடக்கிறது, இந்த ஊர்ல என்ன நடந்தது, ஜனங்கள் என்ன பேசுறா, ஜனங்களுக்குள்ள போலீஸ்காரா வேற இவா வேற, ஜனங்களுக்குள்ள ஒரு ஒரு திட்டம் நடக்கும். அதெல்லாம் மின்கூட்டி சொல்லணும். அது விருப்பு இருந்தாலும் சொல்லணும், வெறுப்பு இருந்தாலும் சொல்லணும். ஜனங்கள் இதை விரும்புறா, இதை விரும்பல அப்படிங்கிறத சொல்லணும். ராஜா வந்து எதை விரும்பலையோ அதை தவிர்க்கணும். ஜனங்கள் எதை விரும்பலையோ அதை தவிர்க்கணும். அதுக்குதான் இதுவே தவிர எவன் சொன்னானோ அவனை பிடிச்சி கேஸ் போட்டு உள்ள கொண்டு வைக்கிறதுக்காக இல்லை. அது மாதிரி ரெண்டு பேர் வந்து நிற்கிறான் ராமர்கிட்ட நேரடி ரிப்போர்ட் சொல்றதுக்கு. எப்படி இருக்கு, ஜனங்கள்லாம் சௌக்கியமா இருக்காளா, எங்க பார்த்தாலும் ராமராஜ்யம் ராமராஜ்யம்னு கொண்டாடுறார்கள். என்னை பத்தி கொண்டாடுறதை நான் கேட்கல, என்னோட ராஜ்யத்துல குறை இதா இருந்தா இருக்க சொல்லுன்னா. எதுக்கு இப்ப நான் சொன்ன மாதிரி கேஸ் போடுறதுக்கு இல்லை, அதை திருத்திக்கிறதுக்கு, கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. எல்லாம் நமக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. அதுல ஒத்தன் ஒன்றும் இல்லைன்னா ஒத்தன் கொஞ்சம் சொல்றதுக்கு தயமா தயக்கமா இருக்குன்னா என்ன விஷயம்னு சொல்லுன்னா, இது மாதிரி ஒரு இடத்துல ஒரு சலவை தொழிலாளி ஒரு வார்த்தை சொன்னார், அதை சொல்றதுக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கு. என்ன சொன்னார்? அவருக்கும் அவன் மனைவிக்கும் ஒரு சண்டை, அதனால அவன் மனைவி விட்டு பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. ஒரு நாலு மாசம் பிறந்த வீட்டுல போய் தங்கிட்டா. உடனே உறவினர்கள்லாம் சேர்ந்துண்டு சமாதானப்படுத்தி கொண்டு வந்தார்கள். ஒரு காலத்துல உறவினர்கள்லாம் இதைத்தான் பண்ணுவா, சேர்த்து வைக்கிற வேலையை பண்ணுவா. இப்ப பிரிக்கிறதே அவாதான். ரெண்டு பேரை கொண்டு ஆத்துல ரெண்டு நாள் வச்சுட்டோம்னா சந்தி சிந்தி பிந்தி ஹந்தி கட்டு அப்படின்னு குடும்பம் சின்ன பின்னமாயிடும். வேற தின்னுட்டு வேற வேலை கிடையாது. தமிழ்ல ஒரு வச்சனம், நல்லோர்கள் ஒற்றுமைப்படுத்துவார்கள், தீயோர்கள் வேற்றுமைப்படுத்துவார்கள். நல்லோர்களுக்கும் தீயோர்களுக்கும் என்ன அடையாளம் அப்படின்னு சொன்னால், நல்லோர்கள் ஒற்றுமைப்படுத்துவார்கள், தீயோர்களுடைய அடையாளம் வேற்றுமைப்படுத்துவார்கள். நல்லோர்களா உள்ள உறவினர்கள்லாம் சேர்த்து வச்சார்கள். அங்க உறவு, சமுதாயம், சமூகம், கிராமம் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்ட ஒரு காலம் அது. இன்னைக்குமே அப்படி இருக்கே பெரும்பாலான இடங்கள்ல. அவன் சொன்னா, இப்ப சண்டை போட்டுன்னு போறது விஷயம் இல்லை, என்னை விட்டுட்டு நாலு மாசம் போய் அவ தங்கியிருக்கா, நாலு மாசம் என்னை விட்டு பிரிஞ்சிருந்ததுனால அவளை எப்படி நான் நம்புறதுன்னு கேட்டான். யாரு? இந்த சலவை தொழிலாளி. அதுக்கு உறவுக்காரல்லான்னு சொன்னா, பத்து மாசம் பிரிஞ்சிருந்த சீதையே நம்பி நம்ம ராஜாவா உள்ள ராமர் சேர்த்துக்கலையா, நீ நாலு மாசம்னு சொல்றையே, இது நாலு மாசம் தானே, அதுவும் அப்பா வீட்டுல தானே தங்கியிருக்கா அவ, பத்து மாசம் ராவண வீட்டுல போய் இருந்தா சீதை, ராமர் சந்தேகப்பட்டாரா அந்த பொண்ணு அந்த பொண்ணை சேர்த்துக்கலையா அப்படின்னு உடனே அதுக்கு அந்த சலவை தொழிலாளி சொன்ன பதில் சொல்றதுக்கு தான் பயமா இருக்குன்னா. என்ன சொன்னார்? ராமன் சேர்த்துப்பா, நான் சேர்த்துக்க மாட்டேன்னா. இப்படி எல்லாருமே தன்னை உயர்வா நினைச்சிட்டு இருந்த காலம் ஒண்ணு உண்டு நம்ம தேசத்துல. யாரும் தன்னை மட்டமாவே நினைச்சதே கிடையாது.
ஒவ்வொருத்தரும் தன்னை உயர்வா, என் என் தொழில் உயர்வு, நான் உயர்வு அப்படின்னு இருந்த நாடு இது. எல்லாரும் தன்னை மட்டமா நினைக்கிற மாதிரி இந்த இங்கிலீஷ்காரன் கொண்டு விட்டுட்டான் நம்மளை. இப்ப வாத்தியார் உள்பட சட்டக்கட்டை எல்லாம் போட்டுன்னு பேண்டை போட்டுன்னு இப்ப தர்பைய இப்ப எல்லாருக்கும் ஒண்ணு என்னன்னா, அந்த ஸ்கூல் முதுகுல மாட்டிக்கிற பேக் ஒண்ணு வந்திருக்கு. இவன் என்ன காலேஜ் போறானா, ஸ்கூல் போறானா, கொத்தனார் வேலைக்கு போறானா, கோவிலுக்கு கோவிலுக்கு போறானா, வைதீகத்துக்கு போறானா, எல்லாத்துக்கும் ஒரே பேக்கு ஒரே அடையாளம். அதுல இருந்து சாமான் எடுத்தாதான் யாருன்னு தெரியும். ஒவ்வொருத்தரையும் பார்த்தாலே அவரவர்கள் தன்னை பெருமையா நினைச்ச காலம் உண்டு. இப்ப நம்மளை நாமே மட்டமா நினைச்சுக்கிற மாதிரி யார் பண்ணினது? அதுதான் இந்த கேள்வியே. யார் மட்டம்? எந்த தொழில் மட்டம்? எந்த தொழில் யாருக்கு தேவை இல்லை? எந்த தொழிலை யார் செய்யாம இருக்கோம்? ஒரு காலத்துல கிராமத்துல செஞ்சதை இப்ப டவுன்ல கடை வச்சுன்னு செய்யறோம், அதே வேலையை செய்கிறோம். இன்னும் சொல்ல போனா அதை விட கௌரவ குறைச்சலா செய்யறோம். முந்தி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது, அது இப்ப கிடையாது. பணத்துக்கு வேலை செய்யறவன் தானே நீ அப்படிங்கிற புத்தியோட தான் இப்ப வேலை நடக்கிறது.